ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். உங்கள் வீட்டில் மடமடவென தங்கம் சேர வெள்ளிக்கிழமை இப்படி நீங்கள் பூஜை செய்யுங்க. சமீப காலமாகவே நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை மடமடவென உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் விலை உயரும்போது கூட பலரும் தங்க நகைகளை வாங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. சிலர் தங்களோட ஆடம்பரத்திற்காக தங்க நகைகளை வாங்குவார்கள். சிலர் தங்கங்களை அலங்கரித்து கொள்வதற்காக தங்களை அலங்கரித்து கொள்வதற்காக வாங்கி கொள்வாங்க. ஆனால் இன்னும் சிலரும் தங்கள் மகளின் கல்யாணத்திற்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்து கொண்டிருப்பார்கள். அப்படி சேர்த்து வைத்த பணத்தில் வாங்கி கொண்டிருப்பார்கள். அனைவரும் தங்கம் அவர்கள் வாங்குவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அப்படி நாம் வாங்கும் தங்கம் எப்போது நமக்கு ஒரு முதலீடாகவே இருக்கும். அந்த வகையில் நீங்களும் உங்கள் வீட்டில் மடமடவென தங்கத்தை வாங்கி சேர்ப்பதற்காக சில வழிகள் உண்டு. அது என்னங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே வீட்டில் ஒரு குண்டுமணி அளவிலாவது தங்கம் இருக்க வேண்டும் என்று பலரும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆமாங்க, உங்கள் வீட்டில் தங்கம் இருக்கிறது அப்படின்னா அங்கு மகாலட்சுமி இருப்பதாக அர்த்தங்க. தங்கத்தை விட விலை உயர்ந்த உலோகங்கள் எவ்வளவோ இருந்தாலும் ஏன் குறிப்பாக தங்கத்தை வாங்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் தெரியுமா? ஏனென்றால் தங்கம் மஞ்சள் நிறத்தில் ஒளிரும் தன்மையை கொண்டது. குறிப்பாக தங்கம் மகாலட்சுமியோட அம்சம். ஆனால் உங்கள் வீட்டில் உள்ள தங்கம் மேலும் மலை மேலே பெருகுவதற்காக வெள்ளிக்கிழமையில நீங்கள் ஒரு பூஜையை செய்யணுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தங்க நகைகளை வைத்திருக்க இடத்துல வாசனையாக இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதுவும் மகாலட்சுமிக்கு பிடித்த வாசனை பொருட்களாக நீங்கள் நிறைத்து வச்சிருக்கணுங்க. தங்க நகைகளை எப்போதும் அனைத்தையும் ஒரே பெட்டியில் போட்டு மூடி வைக்கக்கூடாதுங்க. நகைகளை தனித்தனியாக அதற்குரிய பெட்டிகளை போட்டு தனியாக தாங்க வைக்கணும். அப்போதுதான் அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. நீங்கள் கடைகளில் நகை வாங்க சென்றால் கூட எவ்வளவு நகைகள் வாங்கினாலும் தனித்தனியாக அதன் பெட்டிகள் வைத்து தான் தருவார்கள். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா தங்க நகைகளை தனித்தனியாக வைப்பது தாங்க ரொம்ப நல்லது. தங்க நகைகளை வீட்டில் கண்ட இடத்துல வைத்து எடுக்கக்கூடாதுங்க. தங்க நகைக்கென்று தனி மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணுங்க. ஏனென்றால் தங்கம் மகாலட்சுமியோட அம்சமாக விளங்குதுங்க. நீங்கள் வீட்டில் தங்கத்தை வைக்கும்போது கூட பீரோவில் அதற்கென்று தனித்தனியாக ஒரு இடத்தை ஒதுக்கி அதில் பட்டு துணியை விரித்து அதன் மேல் பன்னீர் தெளித்து அதில் தாங்க தங்க நகைகளை வைத்து நீங்கள் புழங்க வேண்டும். மேலும் உங்கள் வீட்டில் தங்கம் மடமட சேர்வதற்கு உங்களிடம் இருக்கும் தங்கத்தை வெள்ளிக்கிழமையில பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்யணுங்க. அப்படி பூஜையில் வைக்கும் தங்க நகைகளுடன் ஒரு கலசத்தில் சிறிது தண்ணீர் ஊற்றி அதனுடன் மஞ்சத்தூள் மற்றும் கல்லுப்பு போட்டு நகைகளுடன் சேர்த்து வைத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை முடிந்த பின் நகைகள் அணிவது என்றால் அணிந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா பீரோவில் வைக்க போகிறீர்கள் என்றால் ஒரு சிறிய பட்டு துணியில் நான் சொல்ல இந்த பொருட்கள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், சாதாரண கற்பூரம் கொஞ்சம், நாலைந்து துளசி இலையை போட்டு ஒரு சிறிய முடிப்பாக முடிந்து நகையுடன் வச்சுக்கோங்க. இந்த முடிப்பிலிருந்து வரும் தெய்வீக மனமும் வாசனையும் மகாலட்சுமியும் இந்த நகைகளை பக்கம் ஈர்க்குங்க. இதனால் உங்கள் வீட்டில் தங்கம் மென்மேலும் உயர்ந்து நீங்களும் மடமடவென தங்கம் வாங்கி சேர்த்து கொண்டே இருப்பீங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.